கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் நல்லபடியாக டைவர்ஸ் பண்ணி எனக்கு அந்த பொருளை வாங்கி கொடுத்துடணும். டைவர்ஸ் பண்ணி எனக்கு அந்த பொருள் வாங்கி கொடுத்துடணும். அப்படி தாண்டமான மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் ஒரு டைம் போய் பார்த்துட்டு வர முடியுமா? மருமானம் தெரிய மாட்டேது.
எங்கே இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது சாமி. தெரிய மாட்டேங்குது சாமி. சாமியை நம்பி வந்திருக்கேன். நீங்கள் தான்.
உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன், ஆனால் ஒரு டைம் அந்த ஊருக்காவது போயிட்டு வர முடியுமா?
சரி சாமி. ஆ, போயிட்டு வரலாம் சாமி.
போயிட்டு வரலாம்ல. காளையார் கோயிலா அந்த ஏரியா டிஸ்ட்ரிக்கு நேராக அங்கே போ.
ஆமாம் சார். சரி சார்.
உனக்கு தெரிஞ்ச இடத்துக்கு சும்மா நான் கொடுக்குற கனியை அம்மாவாசைக்குள்ளே கொண்டுட்டு போய் பார்த்துட்டு திரும்பி அம்மாவாசை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டிலும் வாங்கிட்டு வா.
சரி சார். சரி சார்.
நீ நினச்சது போல் கருப்பசாமி எண்ணி 6 மாதத்துக்குள்ளே உனக்குள்ள கையெழுத்தும் போட்டு கொடுக்க சொல்லி, நீ அதே போல் உனக்கு சொத்து வருமாங்கிறத அது அம்மாவாசைக்கு சொல்லிடுறேன். ஆனால் கையெழுத்து போட்டு கொடுத்து அதுலேருந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்தா போதுமா?
போதும் சாமி.
நான் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். எண்ணி 6 மாதம் டைம், அதுக்குள்ளே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அம்மாவாசைக்கு நான் கொடுக்குற கனியை அதுக்குள்ளே போயிட்டு வந்துடணும்.
அவங்க வீட்டுக்கு போகணும் சாமி.
வீட்டுக்கு போக முடியும்னா போய் பார்த்துட்டு வா.
சண்டே போச்சு.
நான் சொல்கிறது அந்த ஊருக்கு போனால் போதும்னு சொல்லியிருக்கேன்.
சரி சார். சரி, வீட்டுக்கு கூட போயிட்டு வரேன் சாமி.
சரியா?
பகலில் அவங்க அம்மா டீச்சர் வேலைக்கு போயிடும். அவங்க ஒரு எட்டு.
ஒரு எட்டு போயிட்டு வந்துடு.
சரி சார்.
நீ எதிர்பார்த்தது மாதிரி கருப்பசாமி உனக்கு தொலாவி உனக்கு கையெழுத்து போடுறதுக்கான வழி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல.
சரி சார். போதும் சார்.
திரும்பி பணமும் நகையும் வருமாங்கிறது அது அப்புறம்.
சரி சார்.
கையெழுத்து போட்டு கொடுக்கறதுக்கு முழுசாக இன்னும் 6 மாதத்தில் உனக்கு நான் போட்டு கொடுக்க வச்சிடறேன். இதை கொண்டுட்டு போயிட்டு கொண்டுட்டு வா.
ஆ சரி.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து 6 மாதத்தில் உனக்கு முடிச்சு கொடுத்துறேன்.
இது வரும்போது கொண்டு வரணும். அம்மா தண்ணி தரணும்.
மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடும்.
சரி.
கருப்பசாமி மறுபடி தெக்கலூர் வச்சுப்பா. தெக்கலூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, என் வாக்கில் நான் கரெக்டாக இருக்கேன், நீ எப்படிறாமான இருக்க, நீயும் கரெக்டாக இருக்க. அதனால தான் இப்போ உனக்கு சோதனை மேலே சோதனை வருது. அதானே? அதனால் சரக்கு அடிக்காமல் இருந்ததுக்கப்புறம் தான் இப்போ சோதனை வருது. சரக்கு அடிக்கும் போதும் கூட கவலையை மறந்து ஜாலியாக இருந்தேன். அதானே? அதனால் என்னோடய மகன் நல்லபடியாக சொன்னபடி கேட்க வச்சு நல்லபடியாக அவனையும் மனுஷனாக மாற்றணும் அப்படின்னா சொன்னபடி கேட்குற மாதிரியில எங்கள் அண்ணுக்கு தென்படலை. அப்படி தானே வந்து கேட்டேன். அதனால் உனக்கு நல்லபடியாக அவனை திருத்தி கொடுத்து அவனையும் ஒழுக்கமாக போகிற மாதிரி பண்ணி இருக்கிற சிக்கல்லேருந்து வெளியில் கொண்டு வந்தால் போதுமா? அம்மாவாசை பௌர்ணமிக்கு 3 அம்மாவாசை 3 பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போகணும். சரியா?
வந்துட்டு தானே இருக்கிறேன்.
நான் கேட்குறது இப்போ இன்னையிலேருந்து வா, 3 மாதத்தில் முழுசாக உனக்கு குணப்படுத்திடலாம். இப்போ ஃபோன் பேசிட்டு தான் இருக்கிறேன்.
அப்படி தானே ஃபோன் பேசிட்டு தான் இருக்கிறேன். அதை நானே போய் பார்த்தேன். அதனால் அடங்கலை. அதனால் ஒரு சிக்கலில் மாட்டி அதில் தப்பிக்க வச்சு அதில் மறுபடியும் புத்தி வரல. அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு 3 மாதத்தில் முழுசாக திருத்திடலாம். நான் கொடுக்குற கனி உள்ளுக்கு பகுதியை சாப்பிட கொடுத்து தேய்ச்சி குளிக்க வச்சிரு. உனக்கு வேலையில் கொடுமை இல்லாமல் கருப்பசாமி இன்னையிலேருந்து வருமானத்தை கொடுத்துறேன். எனக்கு மாலை மாற்று ஞாயிற்றுக்கிழமை வர்ற அம்மாவாசைக்கு வாங்கிட்டு வந்து கொடு. நீ நினச்சது போல் 3 மாதத்தில் முழுசாக அவனுக்கு திருத்தி கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாமல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். போது இருந்து பார்த்துட்டு போயிடும். கருப்பசாமி மறுபடியும் வண்டித்தாவளம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, இப்போ வந்து எல்லா முயற்சியும் எடுத்தாலும் நமக்கு வந்து எந்த முயற்சியும் எந்த தொழிலும் கை கொடுக்கவே இல்லை. அதானே? அதனால் நல்லபடியாக தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்து, கடன்லேருந்து நல்லபடியாக உனக்கு மீட்டு கொடுத்து, நல்லபடியாக 4 பேர் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா?
போதும் போதும்.
அதை போல் அமைச்சு கொடுத்துற ஓடி போய் காலில் விழுந்துட்டுவான். அதனால் கருப்பசாமி கட்டட தொழில் இப்போல்லாம் இடையில எல்லா வேலையும் பார்த்துட்டு இப்போ கட்டட வேலைக்கு போயிட்டுருக்கான். அதானே? அதே போல் உனக்கு ஆட்டோவும் வாங்கணும்னு கருப்பசாமி உத்தரவு போட்டிருக்கேன். அதனால் இன்னும் ஒரு 30 நாளைக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரியா? ஒரு 30 நாள். அதிலிருந்து எண்ணி 11 மாதத்துக்குள்ளே நீ நினச்ச மாதிரி கடன்லேருந்து எல்லாம் மீட்டு கொடுத்து பழைய நிலைமைக்கு வாகனமும் வாங்கி கொடுத்து, இப்போ எதுக்கு வண்டி ஓட்டிகிட்டு இருந்தா முதல் அதே போல் உனக்கு ஆட்டோவும் வரணும், சைட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக ஆளும் அமைச்சு வேலையும் அமைச்சு கொடுத்து இன்னையிலேருந்து பணத்துக்கு தட்டுப்பாடு இல்லாமல் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல?
நம்ம சைட்டுக்கு தான். ஆமாம். போதும் போதும்.
நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக கடன்லேருந்து கடனையும் மீட்டு கொடுத்து வர 30 நாள் மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
சரி
சரியா? இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் அப்படியே கட்டி விட்டுறணும்.
சரி.
30 நாளைக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். 30 நாள் முடிஞ்சு தை தீர்ந்து மாசி மாதம் அமாவாசை வர்றதுக்குள்ளே அதிலிருந்து உனக்கு படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்து வேலை வருமானம் கடன் 11 மாதத்தில் உனக்கு முழுசாக கட்டிடலாம். சரியா? வேலையில் ஒன்று இன்னையிலேருந்து உனக்கு பிரச்சனை வராது. 30 நாளைக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதை கொண்டுட்டு போய் எல்லா ஆளுகளும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். இதை கொண்டுட்டு போய் நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும் கிட்ட. அதை மட்டும் கொண்டுட்டு போய் பண்ணிடு. வர்ற அமாவாசைக்கு எனக்கு ஒரு மாலை, எனக்கு அங்கேருந்து கல் கொண்டுட்டு வந்துடுறியா?
என்ன கல்? கல் ஓ கொண்டு வா.
கொண்டு வந்துடு. கொண்டுட்டு எனக்கு சுருட்டு, எனக்கு மாலை.
சரி சார்.
சரியா? கொண்டு வந்துடு. நீ எதிர்பார்த்தது மாதிரி கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு கடன் பிரச்சனையை தீர்த்தாச்சு.
சரி சார்.
30 நாளைக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது வேலை.
சரி
30 நாளைக்கு மேலே அடுத்து 11 மாதத்துக்குள்ளே உனக்கு கடனை கட்டி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல?
போதும்.
நான் அமைச்சு கொடுத்துறேன். தவறாமல் அமாவாசைக்கு அமாவாசை, பௌர்ணமி பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும்.
சரி சார்.
சரியா? நான் கூடவே இருக்கும்போது.
ம் சரி.
கருப்பசாமி மறுபடி காங்கயம் போயிடுச்சுப்பா. காங்கயம் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நீ கொடுத்த டீயும் படையும் சாப்பிட்ட. அதனால் சாப்பிட்டதுனால என் மகனுக்கு நல்லபடியாக வரன் தொலாவி பிடிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்படியே இல்லையா? அதனால் நிரந்தரமான எனக்கு அவனுக்கு தொழிலும் நல்லபடியாக அமையணும். அதே போல் நிரந்தரமாக நல்லபடியாக குடும்பத்தோட ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி பிள்ளையும் அமைச்சு கொடுக்கணும். அப்படியே இல்லையா? அதே போல் அமைச்சு கொடுத்துறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. சித்திரை முடிஞ்சு வைகாசி 10ஆம் தேதிக்கு மேலே உனக்கு நல்லபடியாக பொண்ணு அமைகிற மாதிரி கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி. சரி சாமி.
இது வரைக்கும் எல்லா பக்கமும் போய் பார்த்து பெருசாக ஒன்றும் மாற்றம் கண்ணுக்கு கை கொடுக்கல, அதானே? அதனால் கருப்பசாமி சித்திரை முடிஞ்சு வைகாசி 10ஆம் தேதிக்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக தேடி அமையறதுக்குண்டான வாய்ப்பை நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி
வேலையிலையும் குழப்பம் இல்லாமல் நல்ல நிம்மதியான தொழில் அதையே நிரந்தரமாக அமைச்சு கொடுத்தா போதுமா?
போதும்.
அமைச்சு கொடுத்து நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து 4 காசு மிச்சம் வைக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கியும் கொடுத்து, நான் தான் சொல்லிட்டேன், இன்னைக்கு வரைக்கும் இல்லை, நான் தான் இன்னையிலேருந்து சொல்லிட்டேன்.
ஒன்றுமே இல்லை சாமி, ஒரு ஆள் சாமி.
சரி.
நிம்மதியான தொழில் உனக்கு அமைச்சும் கொடுத்துருக்கு.
கல்யாணம் பண்ணி 14
அதே மாதிரி 4 காசு மிச்சம் வைக்கிற அளவுக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
யாருமே பண்ணாலும் காசு இல்லை, செலவு பண்ணி வந்துட்டு.
அதைத்தான் சொல்கிறேனே, நீ கொடுத்த டீயும் வடையும் சாப்பிட்டுட்டேன், அதனால் ஒன்றரை வீட்டுக்கு இன்றைக்கி வந்துடுவேன்.
சரி சரி சரி.
நீ என்ன தொழில் பண்ணுற?
டீ கடைக்கு தான் போயிடும்.
டீ கடைக்கு போயிட்டுருக்க. அதனால தான் நானும் சொல்லிட்டேன். நான் ஓடி போய் பார்த்ததில் நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உன்னோட ஆலயத்துக்கு இன்றைக்கே வந்துடுவேன்.
சரி சரி. சரி சரி.
இன்றைக்கி நான் வந்தாச்சுனாலே உன் பிரச்சனை தீர்ந்துருச்சு.
சரி.
அதே போல் அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிரு.
இந்த வர்ற அமாவாசை வர முடியாது.
அதுக்கு அடுத்த வாரம் வந்து பார்த்துட்டு போ.
ஆ சரி.
இதை கொண்டே உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. இதில் எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு.
சரி சாமி.
சரியா?
சரி சரி.
இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்துடுறோம். கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் சிவகிரி போயிடுச்சுப்பா. சிவகிரி என்னோட மனைவி வந்து எக்ஸாம் எழுதிட்டுருக்கா, எனக்கு பொருளாதார பிரச்சனை. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா இப்போ வெறும் வீடாக இருக்கும் அப்படின்னு தான் நம்மான எல்லாமே இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக வெள்ளாமையும் உனக்கு அமைச்சு கொடுத்து பொருளாதார பிரச்சனை இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வரும்படி உழைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஊதியமும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி இத்தனை நாளாக படித்து படித்து எக்ஸாம் எழுதி எழுதி அதில் கரெக்டான பலன் இல்லை. அதனால் வந்து இதுலையாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற அதுதானே. அதனால் உனக்கு வந்து இன்னுமே ஒரு 6 மாத காலத்துக்கு வந்து டைம் கொஞ்சம் சரியில்லை மகளே. அதனால் கருப்பசாமி நீ இதையும் எழுது, சரியா? இந்த எக்ஸாமில் வந்து உனக்கு நீ நினச்சது போல் முடிஞ்ச வரைக்கும் இதில் உனக்கு ஏற்பாடு பண்ணி தர்றேன். அப்படி இல்லை அப்படின்னா
தான் வருதுங்க.
அண்ணா
நான் தான் சொல்கிறேன், இதில் எழுது, இதுலேயே முடிஞ்ச வரைக்கும் உனக்கு போட்டு கொடுத்துட்றேன். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்ததில் தான் உனக்கு கன்ஃபார்ம். கவர்மெண்ட் வேலை நமக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இதில் கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு, அதையும் உனக்கு நழுவ விடாமல் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்க ட்ரை பண்ணுறேன். சரியா?
அண்ணா 6 மாதம் இருக்குது சாமி படிச்சுக்க.
இல்லை, அதைத்தான் நானும் சொல்கிறேன். அதுக்குள்ளே நான் ஏற்பாடு பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்ததில் கன்ஃபார்மாக உனக்கு வேலை போட்டு கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியாச்சு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரி சரிப்பா, நீ பார்த்து எப்படி சொன்னாலும் சரி. அதனால் கருப்பசாமி இன்னையிலிருந்து சரி, பொருளாதார பிரச்சனையில் எந்த வித குழப்பம் இல்லாமல் உனக்கு வருமானத்தை கொடுத்துட்றேன். எனக்கு ஒரு 3 மாலை, ஒன்று ரோஜாப்பூ மாலை, ஒன்று கனியில்.
சரிங்க.
உன்னோட கஷ்டத்தையெல்லாம் நினச்சி எனக்கு நல்லபடியாக இப்போ எழுதுகிற எக்ஸாம்லேயே எனக்கு நல்ல வேலை கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு கனியில் ஒரு மாலை, உனக்கு விருப்பப்பட்டது ஒரு மாலை வாங்கிட்டு வந்து கொடு. இன்னையிலேருந்து கருப்பசாமி உன் படிவாசலுக்கு வந்து உன் பிரச்சனைக்கு உண்டான முடிவும் எடுத்து வர்ற ஆடி ஆவணி புரட்டாசி மாதம் முடிகிறதுக்குள்ளே எல்லா செல்வாக்கையும் கருப்பசாமி உனக்கு கொடுத்து நல்ல முறையாக உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல. இன்னையிலேருந்து கஷ்டம் அப்படிங்கிறத வராது. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசல் வந்துடுறேன். அதை கொண்டு இருப்பிடத்தில் கட்டிடு. இதை கொண்டு உன்னோட இடத்த எல்லாத்தையும் சுற்றி நாலாக கட் பண்ணி, இப்போ எவ்வளோ ஏக்கர் இருக்குது?
4 ஏக்கர் இருக்குது.
4லேயும் 4 பக்கமும் போட்டுரும். நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்து உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி இன்றைக்கே பாதுகாப்புக்கு வந்துடுறேன். அதில் யாரையும் எதை பற்றி யோசிக்க வேணாம். கொஞ்சம் கொஞ்சம் இடைஞ்சல் அங்கே இருக்குது. சரியா? நீ இருக்கிற இடத்துலேருந்து உனக்கு வலது புறத்தில் ஒரு சின்னதாக ஒரு இடைஞ்சல் இருக்குது. நீ அறுத்து மட்டும் போட்டுட்டு அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு. நீ நினச்சது போலயே கருப்பசாமி எண்ணி 6 மாதத்துக்குள்ளே எல்லா பிரச்சனையும் தீர்த்து நான் நல்லா இருக்கிறங்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம்.
சாமி சொந்த வீட்டில் கட்டலாங்களா இல்லை?
இப்போ நீ உன்னோட சொந்த வீட்டில் தான் கட்டணும்.
சரி.
அதனால் நீ வாடகை வீட்டுக்கு பிறந்த அப்படின்னா வர்ற தை அமாவாசைக்கு அப்புறம் நீ இடத்த வளர்வரையில் மாற்றி பழைய நிலைமைக்கு உன்னோட தோட்டத்துக்கே வந்துடலாம். சரியா? இருப்பிடத்தில் இருக்கக்கூடாதுன்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த தோட்டமே நம்ம கையில் இருக்காது. அதனால் அதுக்கு இதுக்கு அடுத்தவன் பேச்சை கேட்டு எதுலேயும் மாற வேணாம். உனக்குள்ள பிரச்சனை நல்லா வெள்ளாமல் விளையணும். நீ எக்ஸாம் எழுதுகிற பாஸ் ஆகணும். குழந்தைய நல்லபடியாக படித்து நல்லபடியாக கரை சேர்த்தி 4 பேரும் போல் நல்லபடியாக மதிக்கிற மாதிரி நம்ம வாழணும். அதுக்குண்டான வாய்ப்பு இன்றைக்கே முடிவு பண்ணியாச்சு. அதனால் இடத்துக்கு நீ சொந்த இடத்துக்கே நீ போகலாம்.
எவ்வளோ வருமானம் இருந்தால் கையை நிற்கும்.
நான் தான் இன்னையிலேருந்து வந்துடுறேன்ட்டனே. இன்னையிலேருந்து நீ அந்த பேச்சே உன் வாயில் வராது. அடுத்த டைம் இன்னும் ஒரு 2 மாதம் என்னை வந்து பார்த்துட்டு போ. 3வது மாதம் நீயே சொல்லுவேன், இப்போ வந்ததுக்கு பரவாயில்ல அப்படின்னு.
மனநிலை மனநிலை சரி.
அதுதான் சொல்கிறேன், மொதல் வருமானமும் பணமும் இல்லை. அதனால் எந்த காரியம் எடுத்தாலுமே தடையாகிட்டே இருக்குது. அதனால் இன்னையிலேருந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு. அதனால் நீ அறுத்து மட்டும் போட்டுரு. இன்னையிலேருந்து எதுவாக இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி.
நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. சரிப்பா கருப்பசாமி மறுபடி கொடுவாய் வச்சுப்பா, கொடுவாய். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எல்லாமே உள்ளுக்கு ஒன்று சேர்த்து வச்சு குடும்பத்தோடு எல்லாம் வாழ வச்சு நிம்மதியாக உன்னை வச்சுருந்தேன்.
ஆமாம்.
வச்சிருந்தோமா இல்லையா? புதுசாக ஒருத்தன் வந்து உள்ளே நுழைஞ்சான். நுழைஞ்சானா நுழையிலையா?
ஆமாங்க.
நுழைஞ்சான். அப்போவே எல்லாமே என்னாச்சு?
எல்லாம் போச்சு.
போயிடுச்சு. அதனால் இப்போ இருக்கலாமா வேணாமா? இருந்தாலும் கருப்பசாமி போய் கேட்டுட்டு வந்துட்டு அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு வாழ்கிறதுக்கு உண்டான மனநிலைமையே இல்லாமல் குழப்பத்தோடு இருக்கிறியமானே, அப்படியே இல்லையா?
ஆமாம்.
அதனால் உனக்கு யார் எதிர்ப்பு தப்பு செஞ்சது யார் நீ சொல்லு.
நான் தான்
என்ன தப்பு பண்ண?
நம்பினது தப்பு, நம்பினது தப்பு.
அதைத்தான் நானும் சொன்னேன். அதனால் உனக்கு எல்லாம் ஓரளவுக்கு கொடுத்து வண்டி வாகனம் செலும்ப நான் உன்னை கொடுத்து எல்லாம் வச்சுருக்கும்போது நம்பி ஒருத்தனை நம்பி பொறுப்பை படைச்சதுனால எல்லாமே போயிடுச்சு. அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி குடும்பத்தோடு நான் செஞ்சது தப்பு தான் ஒன்று சேர்த்து வச்சு நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்து பழைய நிலைமைக்கு உனக்கு வர முடியும். உனக்கு செல்வாக்கும் கருப்பசாமி உருவாக்குனா போதுமா? போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு சொன்னபடி கேட்டு அடுத்தவ சொல் பேச்சை கேட்டு நம்ம வீடு படி தாண்டி போயிட்டான் அதானே. அதனால் அவளை நல்லபடியாக சேர்த்து வைக்கணும். என்னோடய மகனும் இப்போ கையில் இல்லை, அப்படி தானே? அதனால் இருக்கிறது 2 பேர். அதையாவது கருப்பசாமி நம்ம வாழ்க்கைக்கு வந்து ஒன்று சேர்த்து வைக்கணும். சேர்த்து வைக்கணும்ல, சேர்த்து வச்சிட கிட்டவா. மனசு குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துற குடி. இன்னையிலிருந்து நீ என்னோட பிள்ளை அப்படிங்கும்போது என்னை கேட்காம எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. உனக்கு வண்டி கொடுத்துருக்கேன், இப்போ 3 வண்டி இருக்குது, இருக்கா இல்லையா?
ஆமாம்.
அதை வச்சு நல்லபடியாக உனக்கு வரும்படியும் கொடுத்து நல்ல செலும்பாக கொடுத்து அதில் நல்லபடியாக லாபத்தை கொடுத்துறேன். இது என்ன மாதம்?
தை மாதம்.
தை, மாசி, பங்குனி, சித்திரை 1ஆம் தேதி வர்றதுக்குள்ளே நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி என்னோடய கணவனை தேடி என் மனைவி வந்துடுவான்.
சரி.
அது வரைக்கும் நீ அமாவாசை பௌர்ணமிக்கு எங்கே சுற்றினாலும் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும், சரியா? உனக்குள்ள பிரச்சனை இன்னையிலேருந்து பொருளாதார பிரச்சனை வர்றதுக்கு கூட தடுமாறி தட்டு தடுமாறி வந்திருக்கேன், அதானே? அதனால் இன்னையிலேருந்து உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாகவே நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி வருமானத்துக்கு இன்னையிலேருந்து குறவில்லாமல் கொடுத்துறேன். சித்திரை 1 வர்றதுக்குள்ளே நான் செஞ்சதை தப்பத்தி அடுத்தவன் பேச்சை கேட்டு போனது, அதனால் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு உள்ளே வந்து முதல் சேர்த்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் எதாவது பண்ணி வச்சு போயிட்டாளா இல்லை தானாக போயிட்டாளா அப்படின்னா ஒரு சில சூழ்ச்சினால தான் போயிட்டான். அதையெல்லாம் மாற்றி கருப்பசாமி சித்திரை 1க்குள்ளே கொண்டு வந்து சேர்த்திடுவேன். அப்படி அமைச்சா போதுமில்ல? இன்னைக்கு வரைக்கும் நீ தப்பான முடிவு எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. கருப்பசாமி இன்றைக்கும் உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். இதை போய் நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு, கூடவே வரம்போ. அம்மாவாசைக்கு எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வந்துரு.